வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் பாஜக இருக்கும் வரை பிரச்சனை இல்லை, விஜயை பார்த்து பயப்படும் திமுக, முப்பது சதவீத தவெக வாங்கிவிட்டால் விஜய் தான் முதல்வர், துக்ளக் இதயா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கும் வரை நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் நம்முடைய கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் வெளியேறாது என்றும் திமுக தைரியமாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் பாஜகவை வெளியேற்றி விட்டு விஜயை அதிமுக கூட்டணியில் சேர்த்தால் திமுகவின் தோல்வி உறுதி என்று துக்ளக் இதயா சமீபத்தில் அளித்த பேட்டியில் கூறியிருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, விஜய் மற்றும் சீமான் ஆகியோரின் தனித்தனி கூட்டணிகள் என மொத்தம் நான்கு முனை போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் உண்மையான போட்டி விஜய்க்கு திமுகவுக்கும் இடையேதான் இருக்கும் என இதயா தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கும் வரை அந்த கூட்டணிக்கு வேறு எந்த கட்சியும் செல்லாது என்றும் கூறிய இதயா, விஜய்க்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகிக் கொண்டே வருகிறது என்றும் குறிப்பிட்டார். நானே அவருக்கு பத்து சதவீதம் தான் ஓட்டு கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் தற்பொழுது களத்தில் இறங்கி பார்த்தால் இருபது சதவீதம் உறுதி என்றும் ஒரு சில தொகுதிகளில் முப்பது சதவீதம் வாக்குகள் விஜய்க்கு கிடைக்க வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். மொத்தமே தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக எழுபத்தஞ்சு சதவீதம் தான் வாக்கு பதிவாகும் நிலையில் அதிமுக, திமுக, தவெக என மூன்று மூன்று கூட்டணிகளும் தலா இருபத்தைந்து வாக்குகள் சதவீத வாக்குகள் வாங்கினால் யாருக்கும் அறுதி அறுதி பெரும்பான்மை கிடைக்காது. அப்படி இருக்கும்போது விஜய் ஒன்று அல்லது இரண்டு சதவீதம் அதிக வாக்குகள் வாங்கிவிட்டாலே அவர் ஆட்சியை அமைத்து விடுவார், விஜய் முதலமைச்சர் ஆகிவிடுவார் என்றும் இதய இதயா குறிப்பிடுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கண்டிப்பாக விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார். ஏனெனில் அதிமுக திமுகவுக்கு மாற்றாக தன்னை நினை நினைக்கும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருவதால் அதிமுக பக்கம் சாய்ந்து மற்ற நடிகர்கள் செய்த தவறை விஜய் செய்ய மாட்டார் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். எனவே விஜய் தனியோ அல்லது தனியாக ஒரு கூட்டணியை அமைப்ப அமைத்தோ போட்டியிட்டால் இருபத்தஞ்சு முதல் முப்பது சதவீதம் வாக்குகள் உறுதி என்றும், வெற்றியை தீர்மானிக்கும் கட்சியாகவோ அல்லது ஆட்சியை பிடிக்கும் கட்சியாகவோ விஜய் இருப்பார் என்றும் கூறப்படுவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக திராவிடம் இல்லாத ஒரு கட்சி ஆட்சி அமைக்க அமைக்க இருக்கிறது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.